Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் இப்போ யமுனாவுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிடுச்சு. எப்படியோ விஷம் குடிச்ச யமுனாவை டாக்டர் காப்பாத்திடுறாங்க. இதுக்கப்புறம் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. கண்ணு முழிச்சு பார்க்குற யமுனா நிவினையும் காவேரியும் தான் ஜோடியா பார்க்குறாங்க. இப்ப கூட நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா தானே ஜோடியா தானே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நம்ம காவேரி இருந்துகிட்டு என் மனசுல nivin இல்லவே இல்லை, nivin அப்படிங்கிறது என்னோட வாழ்க்கையில முடிஞ்சு போன கதை, இதுக்கப்புறம் nivin என்னோட வாழ்க்கையில எப்பயுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம காவேரி யமுனா கிட்ட. இதை நம்ம நிவினும் கேட்டுட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாப்புல. அப்ப நமக்கு காவேரி கிடையாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாப்புல. அதே டைம்ல வந்து யமுனா இருந்துகிட்டு காவேரி கிட்ட நீ விஜய் மாமாவுக்காவது உண்மையா இருக்கா, விஜய் மாமாவை ஏமாத்திடுறாத அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம யமுனா. நம்ம காவேரி மனசுக்குள்ளாரியே நான் விஜயை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா அவரு அப்படி இல்லையே, என்னைய மனசுல நினைக்கவே இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ளாரியே தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. விஜயும் நம்ம காவேரியை விரும்புறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். எல்லாம் அவசரப்பட்டு இப்படி ஒரு ஏற்பாடை விஜய் முன்னையே பண்ணுனதுனால இப்ப சிக்கல்ல வந்து முடியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.